இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வதென்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரையே பற்றி கொண்டிருந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று சொல்கிறார். கோவில், ஆலயம் என்பது ஜெபம் செய்வதற்கான ஒரு வீடு என்று சொல்லுகிறார். இன்னுமாக ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்லுவார்கள். கூரை இல்லாத வீட்டிலே மழை பெய்தால் அந்த வீட்டிற்கு பாதிப்பு வரும். வெயில் அடித்தால் அந்த வெயில் வெப்பம் அப்படியே இறங்கும். காற்று அடித்தால் அந்த காற்றும் அப்படியே நேரடியாக வீட்டுக்குள் வரும். எனவே ஒரு வீட்டிற்கு கூரை எப்படி முக்கியமானதாக இருக்கிறதோ அதுபோல ஜெபம் என்பது முக்கியமானதாக இருக்கிறது. எனவேதான் சொன்னார்கள், ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? ஆலயம் என்பது ஜெபம் செய்யக்கூடிய ஒரு வீடு. ஆலயமும் வீடாக இருக்கிறது, அங்கே ஜெபம் செய்யப்பட வேண்டும். நம்முடைய வீட் வீடு இருக்கிறது, அங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அங்கே ஜெபம் செய்யப்பட வேண்டும். நாம் ஜெபம் செய்கிற பொழுது, அதிலும் குறிப்பாக குடும்பமாக இணைந்து குடும்ப ஜெபம் வீட்டிலே நாம் சொல்லுகிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது, அங்கே மனக்கசப்புகளுக்கு இடமில்லாமல் போய்விடுகிறது. வெறுப்புகளுக்கு, பகை உணர்வுக்கு, வைராக்கியத்திற்கு இடமே இல்லாமல் போய்விடக்கூடும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் குடும்பமாக வீட்டிலே இணைந்து ஜெபியுங்கள். இன்னுமாக பங்கு காரியங்களாக நம் வீட்டில் அன்பியம் நடக்கிறது. நம் வீட்டிற்கு மாதாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதத்திலே மாதாவை எடுத்து வந்து வைத்து ஜெபம் செய்கிறார்கள். இப்படியாக நாம் மற்ற நபர்களோடு மற்ற குடும்பங்களோடு இணைந்து நம்முடைய வீட்டிலே ஆண்டவரை குறித்து பேசுகிற பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் சொல்லி தியானிக்கிற பொழுது, ஜெபம் செய்கிற பொழுது இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை நம்முடைய வீடு பெற்றுக்கொள்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் அனைவருக்குமே ஒரு தாய் வீடாக, நம் அனைவரையும் ஒரே குடும்பமாக இணைக்கக்கூடிய ஜெப வீடாக கோவில் ஆலயம் இருக்கிறது. நாம் திருப்பலிக்கு செல்லுகிறோம். இன்னுமாக தனிப்பட்ட நேரத்திலே கோவிலுக்கு செல் சென்று ஜெபமாலை சொல்லுகிறோம், ஜெபிக்கிறோம். இந்த நேரங்களிலெல்லாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களையும் தாண்டி மற்றவர்களும் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களைப் போல ஒன்றாய் இணைந்து வரக்கூடிய ஒரு சந்திப்பு கூடாரமாக ஆலயம், கோவில் என்பது இருக்கிறது. ஆனால் இன்று நம்முடைய வீடாக இருந்தாலும் சரி, அல்லது ஜெபத்தின் வீடாய் இருக்கக்கூடிய கோவிலாக இருந்தாலும் சரி, நம்மை ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்கும்படியாக உதவி செய்யக்கூடிய இடமாய் இருக்கிறதா? நம்மை ஒற்றுமையாக இணைக்கக்கூடிய இடமாக இந்த இடங்கள் இருக்கின்றனவா? எருசலேம் ஆலயத்திலே சாலமோன் அரசர் கட்டிய அந்த எருசலேம் ஆலயத்திலே ஆண்டவருடைய பிரசன்னம் இருப்பதாக மக்கள் நம்பினார்கள். ஆனால் பிற்காலத்திலே இந்த ஆலயத்தை ஒரு வியாபாரத்தலமாக மாற்றிவிட்டார்கள். இன்றும் பல நேரங்களிலே நாமும் நம்முடைய ஆலயங்களை இப்படியாக ஒரு வியாபார கூடமாகத்தான் மாற்றிவிட்டோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த செயலை கடும் கோபத்தோடு திட்டுகிறார். நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, ஆலயத்தில் ஆண்டவர் பிரசன்னமாய் இருக்கிறார். நம் வீட்டில் ஆண்டவர் பிரசன்னமாய் இருக்கிறார். நம்மோடு ஆண்டவர் பிரசன்னமாய் இருக்கிறார். இதை கள்வர் கூடமாக, கள்வர் குகையாக நாம் ஒரு பொழுதும் மாற்றிவிடக்கூடாது.
எனவே நாம் இணைந்து ஜெபிப்போம். அந்த ஜெபத்தின் பயனாக பலனாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், அது மிக மிக முக்கியம். கொடியோடு நாம் இணைந்து இருக்கிறோம். ஒரு கிளையும் கொடியும் இணைந்து இருப்பது எதற்காக? கனி கொடுப்பதற்காக. நாம் ஜெபிப்பது எதற்காக? இன்னும் நம்மை அன்பு நிறைந்தவர்களாய் மாற்றுவ மாற்ற வேண்டும், அதற்காக தான். இன்னும் நம்மை ஒற்றுமையோடு இணைத்து கட்டி எழுப்ப வேண்டும், அதற்காக தான் வழிபாடு ஜெபம். ஜெபம் செய்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து கொண்டு இன்றும் நாம் வெறுப்போடு இருக்கிறோம், இன்றும் நம்மால் பிறருக்கு உதவி செய்ய மனமில்லை என்று சொன்னால் அதனால் என்ன பயன்? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய இதயத்தை, உங்களுடைய வீட்டை அன்பினால் நிரப்புங்கள். நீங்கள் செல்லக்கூடிய ஆலயம் உங்களிடத்திலே ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய இடமாய் இருக்க வேண்டும். அந்த ஆலயத்தின் பெயரிலே நான் பெரியவரா நீ பெரியவரா என்று சண்டை போட்டு கொண்டிருப்பதை தவிர்ப்போம். அது ஒற்றுமையின் இடம், அது அன்பின் இடம், அது ஜெபத்தின் வீடு. இதை உணர்ந்து நாம் குடும்பமாய் இணைந்து ஜெபிப்போம். நம்முடைய இல்லம், ஆலயம் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கும் இடம் என்பதை உணர்ந்து ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அவருடைய வார்த்தையின்படி வாழ்வதன் வழியாக இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நீங்களே ஆலயம் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் உம்முடைய கருணைக்காக அருளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் குடும்பமாக வீட்டில் இணைந்து ஜெபிக்கவும், இன்னுமாக ஆலயத்தை ஒற்றுமையின் அன்பின் பிறப்பிடமாக நாங்கள் கட்டி எழுப்பவும் நீர் எங்களை ஆசீர்வதி. பல நேரங்களிலே ஆண்டவரே, நாங்கள் உண்மை உம்மை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் கூட கோபத்தோடும் வெறுப்போடும் இருந்திருக்கிறோம், தவறு செய்திருக்கிறோம், பிறருக்கு உதவி செய்ய மறுத்திருக்கிறோம், பிறரை குறித்து இல்லாதது பொல்லாதது பேசியிருக்கிறோம், பிறரை தீர்ப்பிட்டு இருக்கிறோம். எங்களை மன்னியும்.
எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே உம்முடைய வார்த்தைக்கு சான்று பகரும்படியாய் நீர் எங்களை பயன்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே முழுமையான உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் செய்வீராக. இந்த நோயை குறித்து அவர்கள் பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில நீரே அவர்களை குணப்படுத்துவீராக. நீரே அவர்களுக்கு ஆறுதலாய் இருப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக, உம்முடைய அமைதியினால் நிரப்பும். இதோ பிள்ளைகளை குறித்து, அவருடைய திருமண வாழ்வை குறித்து எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு நீர் செவி சாய்த்தருளும். திருமண வாழ்வை ஆசீர்வதியும். குழந்தை செல்வத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை இல்லை, உழைப்பிற்கு ஏற்ற ஊதியமில்லை என்று கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ நபர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதோ இவருடைய மன்றாட்டிற்கு நீர் செவி சாய்த்தருளும் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மனம் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து நீரே முன்னும் பின்னும் இடமும் வலமுமாய் உம்முடைய பிரசன்னத்தில் நம்முடைய வானதூதரின் பாதுகாப்பினால் இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் மன்றாடுகிறோம். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. ஜெப நம் ஜெப வேளையிலே இதோ நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜெபத்தின் வழியாய் இணைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய ஒளியினால் இந்த பிள்ளைகளை நீர் நிரப்புவீராக. உம்முடைய திருக்கரத்தினால் நீர் இவர்களை தொடும். உம்முடைய வார்த்தையினால் இவர்களை தேற்றுவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.